ليكن.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் மிக பெரும் கிருபையால் ஐந்தாவது தின தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மீதம் இருக்கக்கூடிய நோன்பையும் சரியான முறையில் வைப்பதற்குரிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ரமலானினுடைய காலத்தில் நம்மளே அறியாமல் ஏதேனும் சிறு பெரு தவறுகள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ் நம் தன் மிக பெரும் கிருபையால் மன்னித்து அருள் புரிவானாக. அப்ப தராவீஹ்க்கு பிறகு வரக்கூடிய இந்த தொடர் பயானில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறில் அவர்கள் பிரசவத்தின் போது எத்தனை பெண்மணிகள் இருந்தார்கள், அந்த சிறு அமலில் சேர்ந்து இருந்ததின் காரணத்தினால் அவர்களுடைய வம்சவழியை அல்லாஹ் எப்படி கபூல் செய்தான், எப்படி அல்லாஹ் உயர்த்தினான் என்பதை பார்த்தோம். அதற்கு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியாக கிபி 571ஆம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் பிறை 12 திங்கட்கிழமை அதிகாலையில் பெருமானார் பிறக்கிறார்கள். இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். அப்ப ரசூலுல்லாஹ் வயிற்றில் இருக்கும் பொழுதே 6 மாதம் நிறைவடைந்திருக்கும் பொழுது அவர்களுடைய தந்தை அப்துல்லா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்தை அப்துல்லா வியாபார நிமித்தமாக ஷாம் தேசத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை. வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க, ஆமினா அம்மையாருக்கு அப்பொழுது வயது 24. இப்பொழுதுதான் புதிதாக திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அப்துல்லா ஒரு வாலிபராக இருக்கிறார். அரபுலக தேசத்தினுடைய வளமை என்னவென்றால், புதிதாக திருமணம் முடித்தவர்கள் தன்னந்தனியாக வியாபாரத்திற்கு வெகு தூரம் செல்வது கூடாது. அரபுகள் எல்லாம் தடுத்துருவாங்க.
அரபு தேசத்திலே வேறு ஒரு வியாபார கூட்டம் சென்றதென்றால் அந்த கூட்டத்தோடு சேர்ந்துதான் செல்ல முடியுமே தவிர தனியாக ஒரு புதிய திருமணம் முடித்தவர் வியாபாரத்திற்கு செல்ல வேண்டாம் என்று தடை செய்வார்கள். அப்ப அப்துல்லாவிற்கு ஆசை, வியாபாரத்திற்கு கிளம்ப வேண்டும், புது தம்பதியாக இருக்கிறோம், இப்பொழுதுதான் திருமணம் முடிந்திருக்கிறது, பெருமானார் கருவுற்று இருக்கிறார்கள், ரசூலுல்லாஹ் வயிற்றிலே இருக்கிறார்கள், இந்த நேரத்தில் வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் எதிர்பார்த்து கொண்டே இருந்ததை போல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஒன்று அமைந்தது. அந்த நேரத்தில் மக்கமா நகரத்திலே வியாபார கூட்டம் ஒன்று ஷாம் தேசத்தை நோக்கி பயணமாக இருக்கிறது. இதை கேள்விப்பட்ட பெருமானாரினுடைய தந்தை அப்துல்லா வாலிபர் வேகமாக தன்னுடைய மனதில் தன் மனைவியை விட்டு பிரிவது பெரிய கவலை என்றிருந்தாலும் கூட சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையும் தேட்டமும் அவர்களுக்கு இயல்பாகவே இருந்தது. அந்த நேரத்தில் அந்த பயண கூட்டத்தை விட்டுவிட்டால் அடுத்த முறை பயண கூட்டம் கிளம்புவது எப்பொழுது என்று சொல்ல முடியாது. எனவே இந்த பயண கூட்டத்திலே நாம் கிளம்ப வேண்டும் என்று கவலையோடு தன் மனைவியை, ஆசை மனைவி, புதிதாக திருமணம் முடித்த ஒரு மனைவியை விட்டு பிரிவதற்கு மனம் இல்லாத நிலையிலேயே அப்துல்லா அந்த வியாபார கூட்டத்தோடு ஷாம் தேசத்தை நோக்கி பயணமாகிறார். பயணமாவதற்கு முன்னதாக மனைவி அழுகிறாங்க, போகாதீங்க என்று அழுகிறாங்க. இந்த அப்துல்லா சொல்லுகிறார், வேறு வழி இல்லை, இதை விட்டுவிட்டால் அடுத்த கூட்டம் எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது. எனக்கும் உன்னை விட்டு பிரிவது கஷ்டமாக இருந்தாலும் இப்பொழுது நாம் சென்று ஆக வேண்டும். அடுத்து நான் உன்னை விட பல மடங்கு இந்த மக்கமா நகரத்திற்கு வருவதற்கு நான் ஆசையோடு இருக்கிறேன். அந்த காலத்தில் மக்காவினுடைய ஒரு வழமை என்னவென்றால், வியாபாரம் கூட்டத்திற்கு போயிட்டு வியாபாரம் எல்லாம் முடிச்சுட்டு தன் சொந்த நாடுகளுக்கு மக்காவிற்கு திரும்பும் பொழுது மக்காவினுடைய எல்லையிலேயே அந்த மக்கள் மேலதாளத்தோடு அந்த வியாபாரிகளை வரவேற்பார்கள். அந்த இடத்துல கொட்டு கொட்டி அடிப்பாங்க, ட்ரம்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி அந்த நேரத்தில் மேலதாளத்தோடு வியாபாரிகளை ஊருக்குள் அழைத்து கொண்டு வருவார்கள், கவிதைகள் படித்து கொண்டு அழைத்து வருவாங்க. இதை அப்துல்லா சொல்றார், எப்பொழுது நான் திரும்பி வருவேனோ நீ மேலதாளத்துடைய சப்தத்தை வீட்டிற்குள்ளே உட்கார்ந்து கேட்கும் பொழுது என்னை அழைப்பதற்காக ஊரினுடைய எல்லைக்கு வந்துவிடு, அங்கு வைத்து நான் உன்னை பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிறேன். அப்துல்லா தன் மனைவி ஆமினாவிடத்தில், ஆமினா அம்மையாரிடத்துல சொல்றார். அவர்களும் மனது இல்லை, இருந்தாலும் கணவனை விட்டு பிரிவது பெரிய சிரமமாக கஷ்டமாக இருந்தாலும் எதிர்நோக்கிய நிலையில் தன் கணவனை வழி அனுப்பி வைக்கிறார் ஆமினா அம்மையார். நேராக இந்த வியாபார கூட்டத்தோடு சேர்ந்து சாம்தோசத்தை நோக்கி பயணமாகிறார்கள். அவர்களுடைய அப்துல்லாவினுடைய தந்தை அப்துல் முத்தலிப், இவரும் தனது மகன் பிரியத்திற்குரிய மகனை அனுப்புவதற்கு மனம் இல்லாத நிலையிலேயே மக்காவினுடைய எல்லை புறம் வரைக்கும் வந்து தனது வியாபார கூட்டத்தை அனுப்பி வைக்கிறார்கள். ஷாம் தேசத்தை நோக்கி வியாபார கூட்டம் சென்றது. நல்ல முறையில் வியாபாரம் செய்தது. திருப்பி மக்காவிற்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பக்கத்தில் இருந்த யஸ்ரிப் என்ற தேசம், யஸ்ரிப் என்று சொன்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய மதீனா மாநகரம். அந்த மதீனா மாநகரத்திற்கு அருகாமையில் வரும் வியாபார கூட்டம் வரும் பொழுது இந்த அப்துல்லாவிற்கு கடுமையான காய்ச்சல் ஏற்படுகிறது. கடுமையான காய்ச்சல். அந்த வியாபார கூட்டத்தில் இருப்பவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், உங்களுடைய உறவினர்கள் மதீனா மாநகரத்தில் இருக்கிறாங்க, நீங்க எங்களோடு சேர்ந்து பயணமாகி வந்தால் உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும். எனவே நீங்க கொஞ்ச காலம் மதீனாவில் உறவினர்களுடைய வீட்டில் தங்கியிருங்கள். தங்கியிட்டு இப்பொழுது பிறகு சரியான பிறகு பரிபூர்ணமான சுகம் பெற்ற பிறகு நீங்கள் மக்காவை வந்து சேருங்கள் என்று சொல்லி இந்த கூட்டம் அப்துல்லாவை இங்கு தங்க வைத்துவிட்டு பயண கூட்டங்கள் எல்லாம் மக்காவை நோக்கி தன்னுடைய சொந்த ஊர்களுக்கு பயணமாகிறது. எதிர்நோக்கி இருக்கிறார்கள் அன்னை ஆமினா அம்மையார். இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. எதிர்நோக்கி இருக்கிறார். வழக்கம் போல் மேலதாளத்தினுடைய சப்தங்கள் ஆமினா அம்மையாரினுடைய காதுகளை எட்டுகிறது. வேகமாக தன்னை அலங்கரித்துக் கொண்டு தனது கணவன் இவ்வளவு காலங்கள் பிரிந்திருக்கிறார், அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையிலே தன்னை வேக வேகமாக அலங்கரித்துக் கொண்டு ஊரினுடைய எல்லைப்புறம் வந்து நிற்கிறார்கள் அன்னை ஆமினா அம்மையார். பெருமானார் வயிற்றில் இருக்கிறார், அது வரைக்கும் பிரசவமாகவில்லை. ஊரினுடைய எல்லைப்புறத்தில் வந்து நிற்கிறார்கள். வியாபார கூட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கண்களுக்கு தெரிகிறது. கரு நிறத்தில் அருகே அருகே வரும் பொழுது மேலதாளத்தினுடைய சப்தங்களும் கீதை படிப்பதனுடைய சப்தங்களும் கவி படிப்பதனுடைய சப்தங்களும் ஒவ்வொரு பிள்ளைகளும் தனது தந்தையை கட்டி அணைத்து முத்தத்தை மழையாய் பொழிந்து தன்னுடைய இல்லங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்த தனது தந்தையை கட்டி அணைத்து முத்தமிட்டு தங்களுடைய இல்லங்களுக்கு கணவன்மார்களை அழைத்து கொண்டு செல்கிறார்கள் குழந்தைகள். பெண்களும் சந்தோஷமாக தன்னுடைய கணவன்மார்களை அழைத்து தத்தமது இல்லத்திற்கு அழைத்து செல்லும் பொழுது வெகு நேரமாக காத்திருந்தார்கள் அன்னை ஆமினா அம்மையார். காத்திருந்து வெறும் ஏமாற்றம்தான் மிச்சமாய் போனது. அங்கு பயணத்தில் வந்த சில வியாபாரிகளுடைய வீட்டில் சென்று அவர் பெருமானார் அப்துல்லாஹ்வை பற்றி விசாரிக்கிறார்கள். பிறகு தகவல் சொல்லுகிறார்கள், வரும் வழியிலேயே அப்துல்லாவிற்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டதால் யத்ரிப் மதினமா நகரத்தில் இருந்த உறவினர்களுடைய வீட்டில் தங்கச் சொல்லிவிட்டு நாங்கள் தான் வந்தோம் என்று சொல்லும் பொழுது இந்த விஷயம் அவர்களுக்கு மிகப்பெரிய பாரமாய் போனது. பாரமாய் போனது. அவர்களுக்கு தெரியாது, இன்னும் ஓரிரு நாட்களில் இதைவிட மிகப்பெரிய இடியான ஒரு செய்தி வரப்போகிறது என்பது இதுவரைக்கும் ஆமினாவிற்கு தெரியாது. இருந்தாலும் இந்த சின்ன பிரிவை கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அழுது கொண்டே தங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள். 2-3 நாட்கள் கழிந்திருக்கும். இப்பொழுது ஒரு மிகப்பெரிய இடியாய் ஒரு செய்தி ஒன்றை கேள்விப்படுகிறார்கள். யத்ரிபுடைய நகரத்தில் அப்துல்லா காய்ச்சலோடு தங்கியிருந்தவர் அதே உறவினர்களுடைய வீட்டில் வஃபாத்தாகி விட்டார்கள் என்ற செய்தியை அன்னை ஆமினா கேள்விப்படும் பொழுது துடியாய் துடித்து போனார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அப்பொழுது அவர்களுக்கு வயது வெறும் 24 தான். இதை அவர்கள் மாத்திரம் துடிக்கவில்லை, அவர்களுடைய தந்தை அப்துல் முத்தலிப் மிகப்பெரிய கவலையில் தோய்ந்த நிலையில், முகமெல்லாம் அழுத நிலையிலேயே தன்னுடைய உள்ளத்தை சமாளிப்பதற்காக மக்கமா நகரத்திற்கு சென்று மக்காவில் காபாவில் தவாஃப் செய்து கொண்டிருந்தார். அழுத நிலையிலேயே தவாஃப் செய்தார். தன்னுடைய பிள்ளை இப்படி வியாபாரத்திற்காக வேண்டி மனமில்லாமல் சென்று அவர் அதே நிலையிலேயே வஃபாத்தாகி விட்டாரே, திரும்பி வரவில்லை என்பதை நினைத்து மாத்திரம் அவர் அளவில்லை. தன்னுடைய மருமகள் ஆமினா, கன்னிப்பெண், இரும் சிறு வயது, இன்னும் வாழ்ந்து முடிக்கவில்லை, அதற்குள் அவருக்கு கணவன் இல்லாத ஒரு விதவையாய் தன் கண் கொண்டு பார்க்க முடியவில்லையே என்பதை நினைத்து அப்துல் முத்தலிப் வெம்பி வெம்பி அழுது கொண்டிருக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார். காபாவை சுற்றி சுற்றி வருகிறார். ஆறுதல் சொல்வதற்கு ஆள் இல்லை. எந்த அளவிற்கு அப்துல் முத்தலிப் உறுதியானவர் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்துல் முத்தலிப் ஈமானிலேயும் உறுதிமிக்கவர், மக்காவில் உயர்ந்த தலைவர்களிலேயும் அப்துல் முத்தலிப் மிக கண்ணியமானவர். காரணம், இவர்களை அல்லாஹ் குர்ஆனிலும் சொல்லி காட்டுகிறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக் பி அஸ்ஹாபில் ஃபீல். அப்துல்லா வியாபார கூட்டத்திற்கு போயிட்டு திரும்பி வருவாரு என்பதற்காக எதிர்நோக்கி எதிர்நோக்கி அன்னை ஆமினா அம்மையார் ஒரு மலைக்குன்றின் ஏறி நின்று எதிர்பார்த்ததை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறான். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக் பி அஸ்ஹாபில் ஃபீல். எந்த அளவுக்கு பெருமானாரினுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் ஈமானில் உறுதியானவர் என்று சொன்னால், அந்த காலகட்டத்தில் யமன் தேசத்தினுடைய மன்னர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் ஆப்ரஹா. அந்த யமன் தேசத்து மன்னர் வேகமாக காபாவை படையெடுத்து வந்து காபாவை இடிப்பதற்காக படையெடுத்து வருகிறார். அவர் இடிப்பதற்குரிய நோக்கம் என்னவென்றால், நான் கட்டிய ஆலயத்தை யாரும் வந்து வணங்குவதில்லை, அந்த ஆலயத்தின் பக்கம் யாரும் நெருங்குவதில்லை, அங்கு வர வேண்டும் என்றால் இந்த காபா முதல்ல இல்லாம இருக்கும். அப்படி இருந்தா தான் மக்கள் நான் கட்டிய ஆலயத்திற்கு வருவார்கள். அப்ப இந்த ஆலயத்தை உயர்த்த வேண்டும் என்றால் காபாவை இடிக்க வேண்டும் என்று ஒரு கண்கணம் கட்டி கொண்டு தனது பெரிய யானை படையை அவர் திரட்டுகிறார். மிகப்பெரிய யானை படையோடு அரஃபாவுடைய மைதானத்தில் வந்து நிற்கிறார். வந்து நின்று அவர் மக்காவினுடைய மன்னர்களை தன்னை வந்து சந்திக்க வேண்டும், என்ன செய்வது திட்டம் தீட்டுகிறார். அரஃபாவினுடைய மைதானங்களில் மேய்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகைகளை எல்லாம் ஃபுல்லா வந்து கடத்தி கொண்டு தன்னுடைய யானை படைக்கு அருகாமையில் நிற்பாட்டுகிறார். ஒட்டகைகளை மேய்த்து கொண்டிருந்த அப்துல் முத்தலிப் வேகமாக ஆபிரகாம் மன்னரிடத்தில் வந்து சொல்லுகிறார், என்னுடைய ஒட்டகையை கொடுத்துருங்க, அமைதியாக பிரச்சனை ஏதும் பண்ணாமல் என்னுடைய ஒட்டகையை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்ல ஆபிரகாம் சிரித்தான். இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, நான் காபாவை இடிப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறேன், உங்களுடைய புனித ஸ்தலத்தை இடிக்க நான் வந்திருக்கிறேன், ஆனா நீ உன்னுடைய அற்ப ஒட்டகத்தை கேட்கிறாயே என்று சொல்லும் பொழுது அப்துல் முத்தலிப் பயன்படுத்திய வார்த்தை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள், இந்த ஒட்டகம் எனக்குரியது, எனவே அதை நான் மீட்டுக் கொள்ளக்கூடிய பொறுப்பு என்னை சார்ந்தது, காபா அல்லாஹ்விற்குரியது, அந்த காபாவை இடிக்க வந்தவனை அழிக்கும் பொறுப்பு அல்லாஹ்வை சார்ந்தது, எனவே என்னுடைய ஒட்டகத்தை நீ என்னிடத்தில் கொடுத்து விடு என்று சொல்லும் பொழுது ஆபிரகாம் சிரித்தான். என்னை அல்லாஹ், உங்க அல்லாஹ் என்ன செய்து விட போகிறான்? ஆபிரகாம் அந்த மன்னன் சிரித்ததை பதிவு செய்கிறான். ஒரு வழியாக ஒட்டகத்தை பெற்றுக்கொண்டு அப்துல் முத்தலிப் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி விடுகிறார். உடனே ஆபிரகாம் கோபத்திலேயே பெரும் தன்னுடைய யானை படையை எடுத்துக்கொண்டு காபாவை இடிப்பதற்காக வேண்டி வருகிறான். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அபாபில் என்னும் சிட்டுக்குருவி, பார்ப்பதற்கு சிட்டுக்குருவியை விட வாய் உடல் சின்னதாக, வாய் சற்று நீளமானதாக இருக்கும். அதனுடைய தோற்றம் இப்படித்தான். இப்பொழுதும் இந்த பறவை அபாபில் காபாவில் இருப்பதாக பார்க்கிறார். ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் பார்த்து விட்டு வர்றாங்க. அதனுடைய தோற்றம் இப்படித்தான். அதனுடைய அழகு நீளமானதாக இருக்கும். உடல் சிட்டுக்குருவியை விட மிகச் சின்னதாக இருக்கும். அல்லாஹ் சொல்லுகிறான், அலம் அலம் நான் தான் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல் அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல் வ அர்ஸல அலைஹிம். இந்த அபாபீல் என்னும் பறவையை அவர்கள் மீது நாம் தான் அனுப்பி வைத்தோம். கரும் மேகத்தை போல அந்த சிட்டுக்குருவிகள் வந்தடைந்தது. அந்த ஆபிரகாம் நினைத்தான், ஏதோ மழை பெய்ய போகுது போல என்று நினைத்து வானத்தின் பக்கம் பார்க்கிறான். சிட்டுக்குருவிகள் கடுமையான கூட்டத்தில் வந்து அல்லாஹ்வினுடைய கட்டளை அல்லாஹ் அவன் பக்கம் அனுப்பி வைத்தான். அது என்ன செஞ்சிச்சு வந்து? ஒன்றுமில்லை. தப்சீர் விரிவுரையில் எழுதுகிறார்கள், அந்த நேரத்தில் சிட்டுக்குருவி தன்னுடைய சின்ன அழகினால், சுண்டு அழகினால் கடுகை விட சின்ன கற்களை எடுத்துக்கொண்டு வந்தது. கடுகை விட சின்ன கற்களை எடுத்துக்கொண்டு அந்த சிட்டுக்குருவி ஒவ்வொரு யானையினுடைய பாகன் மீதும் எரிந்தது. கொண்டு வந்து போட்டுச்சு, அவ்வளவுதான். இந்த கடுகை விட சிறிய கல் ஒரு யானையினுடைய பாகன் மீது விழுந்து அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்று நாம் நினைக்கலாம். விரிவுரையில் எழுதி காட்டுகிறார்கள், அந்த கடுகை விட சின்ன அந்த கல் இருக்கிறதே, அது சிட்டுக்குருவியினுடைய நாக்கில் அல்லாஹ் கொடுத்தான். அந்த கடுகை விட சின்ன கல் கடுமையான சூடுடையதாகவும் ஒரு பொருளின் மீது விழுந்து விட்டால் அந்த பொருளை துளையிட்டு கொண்டு பூமியினுடைய நடுப்பாகம் வரைக்கும் செல்லக்கூடிய தன்மையை அந்த கல்லுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். அந்த சிட்டுக்குருவி ஒவ்வொரு நபரினுடைய எழுதப்பட்ட ஒவ்வொரு நபரினுடைய தலையின் மீது போட்டது. அந்த பாகனுடைய தலையின் மீது விழுந்த அந்த பொடிக்கல் பூமியை வந்து அடைந்து பூமிக்குள் சென்றதாக வரலாறில் பதிவு செய்கிறார். பூமிக்குள் சென்றது. யோசித்து பார்க்கணும். ஒரு நபருடைய தலையில் கல் விழுந்து உடலை அடைந்து உடலை விட்டு வெளியே கீழே விழுந்து அதற்கு மேல் இருந்த யானையினுடைய உடலை அடைந்து யானையினுடைய உடல் முழுவதும் கீழே சென்று அது பூமியை வந்து அடைந்தால் அவர் இருப்பாரா? ஒரு கல்லுக்கு ரெண்டு கல்லு மாத்திரமல்ல, ஒரு நபரின் மீது ஒரு 100 கல்லு விழுந்தால் என்ன ஆகும்? அல்லாஹ் சொல்லுகிறார், فَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّنْ سِجِّيلٍ. அந்த யானை படையின் மீது இந்த சிட்டுக்குருவிகள் நாம் இட்ட கட்டளையின்படி அது கற்களை வீசியது. فَجَعَلَهُمْ كَعَصْفٍ மஅகூல். மென்று துப்பப்பட்ட வைக்கோலை போல அந்த யானைப்படை சின்ன பின்னமானதை நபியை நீ பார்க்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறார். ஒரு மாடு வைக்கோலை மென்று துப்புனா எப்படி அந்த வைக்கோல் இருக்குமோ அதுபோல் அந்த யானைப்படை சின்ன பின்னமானதை நபியை நீ பார்க்கவில்லையா கேட்கிறார். இந்த இடத்துல நாம் யோசித்து பார்க்கிறோம், ரசூலுல்லாஹ் இன்னும் பிறக்கவே இல்லை, தாயின் வயிற்றில் தான் இருக்கிறார்கள். தாய் ஆமினா தன்னுடைய கணவர் வியாபார சாம்தேசத்திலிருந்து வருவார் என்று மலைக்குன்றின் மீது பார்த்து கொண்டிருந்ததை, அந்த நேரத்தில் நிகழ்ந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை நீ பார்க்கவில்லையா? விரிவுரையாளர்கள் சொல்றாங்க, இதுல ஒரு கர்ப்பிணி பெண் தான் எதை பார்த்தாலும் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை அதை கிரகிக்கிறது. ஒரு தாய் பார்க்கிறாள், உண்மைதான், ஆனால் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை விளங்குகிறது. இதற்காக வேண்டிதான் யார் யாரெல்லாம் கர்ப்ப நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் அல் குர்ஆனை ஓத வேண்டும். கர்ப்ப நிலையில் இருக்கக்கூடிய எத்துணை தாய்மார்கள் இன்றைக்கு டிவி முன்னால் நாடகங்களை, டெலிவிஷன்களை, பாட்டுக்களை, ராகங்களை, இசைகளை கேட்டுக்கொண்டு அந்த குழந்தை, அந்த சிசுவினுடைய வாழ்க்கையை இப்பொழுதிருந்தே சைத்தானுடைய சிந்தனை தூண்டக்கூடியவர்களாக மாற்றுகிறார்கள். அது நாம் தான். லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிறந்த உடனே ஒரு பேசக்கூடிய 4 வருடத்தில் அல் குர்ஆனை ஓதியவர்களாக வந்தார்கள். வரலாறு பேசும். ஏன் தெரியுமா? வயிற்றில் இருக்கும் பொழுது அவர்களுடைய தாய் அல் குர்ஆனை ஓதிக்கொண்டே இருப்பதை லஹாக் தன்னுடைய காதுகளால் கேட்டுக்கொண்டே இருந்தார். எப்பொழுது பிரசவமானதோ அந்த குழந்தையினுடைய பேச்சு ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழந்தை அல் குர்ஆனை ஓதியது. வரலாற்று உண்மை. அப்ப நாம் யோசிக்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், யானை படையை வைத்து அழித்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? அது பெருமானார் பார்க்கவில்லை, அன்னை ஆமினா பார்த்ததை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் பார்த்ததை போலவே சொல்லுகிறான். இதனுடைய மிக முக்கியமான நுணுக்கம் இதுதான். ஒவ்வொரு தாய்மார்களும் பிரசவத்துடைய நேரத்தில் அல் குர்ஆனை ஓதுவது, ஒவ்வொரு நேம தொழுகைகளை தொழ வேண்டும் என்று கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள். எனவே அடுத்தடுத்து என்ன நிகழ்ந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசவத்திற்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நிகழ்ந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதை